வணக்கம், உங்கள் பெட்டர் மார்க்ஸ் லைட். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, எலிவேஷன் ஃபிட்டிங்காக தான் வந்திருக்கோம். ஸோ இந்த இடம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலரி இருக்குது, ஏற்றி பண்ணணும். ஆல்ரெடி வந்து கஸ்டமர் வந்து இந்த மாதிரி எனக்கு ஸ்டெப்ஸில் வந்து லைட்லாம் எனக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு ஒன் வே லைட் இருக்குது, ஃபோர் வே லைட் இருக்குது, அது இல்லாமல் நான் தனியாக ப்ரொஃபைல் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரி லைட் வேணும்னு கேட்டிருந்தோம். அப்போ வந்து எங்களுக்கு ப்ரொஃபைல் லைட் வேணாம், ஒன் வே லைட் இல்லை ஃபோர் வே லைட் அந்த மாதிரி கொடுங்க, அதை கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், எங்களுக்கு அதான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி லைட் எல்லாமே ஃபஸ்ட்டு வச்சு காமிச்சிருந்தோம். வச்சு காட்டும்போது எங்களுக்கு ஒன் வே லைட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி லைட் ஃபிட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ஜிக்ஜாகாக வச்சு காமிச்சோம், ஜிக்ஜாகும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸ்டெப்ஸுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் வே லைட் ஃபிட் பண்ண போகிறோம். எலிவேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லைட் மட்டும் ஃபோர் வே லைட் ஃபிட் பண்ண போகிறோம். கஸ்டமர் ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் காடி எடுத்து பைப் போட்டு ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. நீங்கள் ஒயரிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபிட்டிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். ஃபிட்டிங்லாம் என்ன கம்பெனி வாங்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா லூக்கர் தான் வாங்கியிருக்கோம். ஃபோர் வே லைட்டில் ஒன்று வாங்கியிருக்கோம், ஒன் வே லைட்டில் நாலு வாங்கியிருக்கோம். எலிவேஷன் லைட்டு, ப்ரொஃபைல் லைட் அப்படின்னா ஃபால்சிங் வர பேனல் லைட்டு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா லூக்கர் தான் வாங்கி அதிகமாக யூஸ் பண்ணுறோம். ஏன் லூக்கர் வாங்கி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற பிராண்டில் வாங்கி நாங்கள் ஃபால்சிங் பேனல் லைட் வாங்கி யூஸ் பண்ணோம். அது நாளாக நாளாக என்ன ஒரு ஒன் இயருக்கு அப்புறமே எல்லோ கலர் ஷேடு மாதிரி வந்து வெளிச்சமே டல்லாக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமே அந்த லைட்டை கழட்டிட்டு அதுக்கப்புறம் லூக்கர் கம்பெனி வாங்கி யூஸ் பண்ணோம். இது வரைக்கும் அந்த கம்பெனி வந்ததில்ல. ஒரே ஒரு டைம் மட்டும் சோக் கம்பெனி ஆச்சு. அந்த சோக் கம்பெனி அவங்க ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால வந்து நாங்கள் அதிகமாக லூக்கர் கம்பெனி தான் வாங்கி நாங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறோம். சரி ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃபிட்டிங் எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதே மாதிரி நீங்கள் பேனல் லைட் மாற்றும் போது இந்த மாதிரி எல்லோ கலர் ஷேடு வந்து அந்த லைட்டை வந்து ரிமூவ் பண்ணிட்டு மறுபடியும் நீங்கள் வேறு ஃபிட்டிங் மாற்றினீங்கன்னா கீழே வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த லைட் ஃபிட்டிங் எல்லாமே டோட்டலாக ஃபிட் பண்ணி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் இந்த லைட் எல்லாமே ஆன் பண்ணி பார்த்து லைட்லாம் கரெக்டாக ஒர்க் ஆகுதான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தோம். லைட் எல்லாமே ஒர்க் ஆகுது. ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் better marks light. Thank you friends.